அதாவது டாக்டர்கள் தினம் என்பது பார்த்திங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி. ஜூலை 1ஆம் தேதி அந்த உலகம் முழுவதும் டாக்டர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதற்கான விழாவை கடந்த ஜூலை 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கவர்னர் RN Ravi அவருடைய ஆளுநர் மாளிகையில், நம்முடைய ஆளுநர் மாளிகையில், அவருடைய ஆளுநர் மாளிகை என்ன, நம்முடைய ஆளுநர் மாளிகையில் ஒரு நிகழ்ச்சி வைத்திருந்தார். அதில் 40க்கும் மேற்பட்ட டாக்டர்கள் பங்கேற்றார்கள். அவங்களுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுத்தார், ஒரு நினைவு பரிசு. அதில் வந்து குறள் இருக்கிறது. அந்த குறளை வந்து நேற்றிலிருந்து திமுக ஐடி விங்கு வந்து தொடர்ந்து அதை எடுத்து போட்டுட்ருக்காங்க. இப்படி ஒரு குறளே இல்லை, இந்த குறளை வந்து கவர்னர் ரவி எங்கே கண்டுபிடித்தார், இப்படி போட்டுட்ருக்காங்க. இது நானும் பார்த்தேன், எனக்கு இதில் சரியாக பொருள் படலை, இது என்னடா இது. அப்புறம் 944, அந்த 944 குறளை வந்து பார்த்தோம்னா அதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க தோர பசித்து. என்ன சொல்கிறாங்கன்னா, உண்டது செரித்ததா என்பதை உணர்ந்து நன்கு பசி எடுத்த பிறகு உடலுக்கு ஒத்து வர வேண்டிய உணவை அருந்த வேண்டும். இப்படி ஒரு குறள். ஆனால் இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்னர் RN Ravi கொடுத்த அந்த நினைவு பரிசில் செருக்கறிந்து சீர்மை பயக்கும் மறுப்போடு மண்ணும் சொல் மேல்வயப்பட்டு திருவள்ளுவர் திருக்குறள் 944 இப்படி போட்டிருக்கு. இது வந்து இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே இது குறித்து செய்திகள் வந்துவிட்டது. ஆளுநர் வழங்கிய விருதில் திருக்குறளில் இல்லாத ஒரு குறள், மருத்துவர்களுக்கு ஆளுநர் அளித்த விருதில் திருக்குறள் இல்லாத ஒரு குறள் எழுதப்பட்டிருந்தது. சர்ச்சையான நிலையில் திருத்தி எழுதுவதற்கான ஷீல்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாக தகவல்.